வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு சுந்தரகாண்டத்துல கேட்கக்கூடிய பகுதி பாசப்படலம். பாசப்படலத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்திரஜித் தன்னுடைய பிரம்மாஸ்திரம் என்ற பாசத்தால் அனுமனை கட்டும் நிகழ்ச்சி கூறப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் நாம என்ன கேட்டிருக்கிறோம்னா, இந்திரஜித் தனது நால்வகை படைகளோட அனுமனை எதிர்க்க அசோகவனத்துக்கு வாராப்ல. கம்பர் சொல்றாரு, வீரர் வீரனும் முறுவலும் வெகுளியும் வீங்க வாரும் வாரும் என அழைக்கின்ற அநுமன் மேல் வந்தான்கிறார். இந்திரஜித் தன்னோட படைகளோட அனுமனை எதிர்ப்பதற்கு வர்றதை பார்த்த உடனே அநுமன் அந்த படை வீரர்களையும் இந்திரஜித்தையும் கூப்பிடுறானாம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, நான் உங்க கூடலாம் சண்டை போடுறதுக்கு தான் காத்துட்டு இருக்கிறேன்னு. பிரம்மாஸ்திரம் உட்பட அஸ்திர சஸ்திர வித்தைகளை பயன்படுத்த தெரிந்த கற்று தேர்ந்த இந்திரஜித் அனுமனை பார்த்து கேலியா சிரிக்கிறாப்ல. இனவெடுத்த தோள்களோட வரக்கூடிய இந்திரஜித் அனுமனை பார்த்துக்கிட்டே தன்னோட வில் எடுத்து அந்த நாணில் தன்னுடைய கை விரல்களால் என்ன பண்றான், டங் அப்படின்னு ஒலி எழுப்பி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாப்ல. தார தப்பட்ட பேரி முதலிய போர் வாத்தியங்கள் முழங்க நால்வகை படைகளுக்கு நடுவுல இந்திரஜித் நிக்கிறத பார்க்கக்கூடிய ஹனுமன் வியந்து நிக்கிறான். வென்றேன் இதன் முன் சில வீரரை என்னும் மெய்மை அன்றே முடுகி கடிது எய்தி அழைத்ததம்மா, ஒன்றே இனி வெல்லுதல் தோற்றல் அடுப்பதுள்ளது இன்றே சமயம் இவன் இந்திரஜித்தும் என்பான்கிறார். அநுமன் வாயிலாக கம்பர் சொல்றாரு, இதுவரைக்கும் நான் கொஞ்சம் வீரர்களை ஜெயிச்சேங்கிறது உண்மைதான், ஆனா இன்னைக்கு போர்ல நான் ஜெயிக்கவும் செய்யலாம் அல்லது தோக்கவும் செய்யலாம், ஏன்னா அது இந்திரஜித்துங்கிற வீரன் கையில இருக்குன்னு இந்திரஜித்தை மிகப்பெரிய வீரனா சொல்றார். அனுமனுக்கும் இந்திரஜித் படை வீரர்களுக்கும் இடையே பெரும் போர் நடக்கின்றது. இந்திரஜித் ஆகட்டும் இந்திரஜித் படை வீரர்களாகட்டும் இருவரும் சேர்ந்து அனுப்பக்கூடிய பானங்களையும் அம்புகளையும் அநுமன் தன்மேல் படாதவாறு தடுத்து கொண்டே இருக்கின்றான். இந்திரஜித்துக்கும் அனுமனுக்கும் நடக்கக்கூடிய போரை பார்த்து தேவர்களும் பூதங்களும் பயந்து போய் நிற்கிறாங்க. இந்திரஜித் அநுமன் மேல் பானங்களை பொழிகின்றான். அவ்வளவு தந்திரமாக இரண்டு பேரும் போர் புரிகின்றார்கள். ஆனால் ஒருவர் செய்யும் போர் முறை மற்றவருக்கு புரியலன்னு கம்பர் சொல்றாரு. இந்திரஜித்துக்கும் அனுமனுக்கும் பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்குது. ஹனுமன் இந்திரஜித்தோட தேர்ல இறங்கி இந்திரஜித்தின் வில்ல முறிச்சு கீழே தூக்கி போடுறாரு. இவர் அந்த வில்ல முறிக்கிறதுக்கு முன்னால இந்திரஜித் தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்து அனுமனை தாக்க ஆரம்பிக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலும் நடைபெறக்கூடிய இந்த பெரிய போர்ல இந்திரஜித் ஹனுமனின் தலையையும் மார்பையும் தாக்குறான். இதனால ஹனுமனுக்கு தலையில் இருந்தும் மார்பில் இருந்தும் ரத்தம் ஒழுக ஆரம்பிக்குது. இதை பார்க்கக்கூடிய தேவர்கள் பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அரக்கர்கள் எல்லாம் சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. ரத்தம் வரக்கூடிய ஹனுமனுக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. கம்பர் சொல்றாரு, குறிது வானென்று குறைந்திலன் கொடுஞ்சினம் கொண்டான் மறியும் வெண்டிரை மா கடலும் உலகெல்லாம் வழங்கி சிறிய தாய் சொன்ன திருமொழி செந்நீர் சூடி நெறியில் நின்ற தன் நாயகன் புகழ் என நிமிர்ந்தான்கிறார். சிற்றன்னை சொன்ன ஒரே வார்த்தைக்காக தனது அரசை தனது தம்பி பரதனுக்கு அளித்துவிட்டு அறநெறியில் நின்ற தன் தலைவன் ராமனின் புகழை போல கோபம் கொண்ட அநுமன் பேருரு எடுத்து நின்றான்கிறார். பேருரு எடுத்து நிற்கின்ற அனுமனின் முழு உருவத்தை இந்திரஜித்தால பார்க்க முடியல. இந்திரஜித் நினைக்கிறான், குறி வைப்பதிலும் அடிப்பதிலும் சிறந்தவன் நான். நான் அனுப்பக்கூடிய எல்லா பாணங்களும் நான் நினைக்கிற மாதிரியே தான் இவன் மேல படுது. ஆனா அந்த பாணங்களாலோ அம்புகளாலோ இவனுக்கு மரணமோ காயமோ ஏற்படவில்லையே ஏன்னு யோசிக்கிற இந்திரஜித் கண்டுபிடிக்கிறான், இவனுக்கு எந்த அஸ்திரத்தினாலும் மரணம் இல்லைங்கிறத. அப்போ இவனை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரே வழி பிரம்மாஸ்திரம் மட்டும்தான். பிரம்மாஸ்திரத்தை இவன் மேல் எய்து இவனை கட்டி போட வேண்டும்னு முடிவெடுக்கிறான் இந்திரஜித். என் கூட சரிக்கு சரியா நின்று சண்டை போட ஏறி வருவதற்கு தேர் கூட இல்லை, இவன் காத்துல பறந்து சண்டை போடுறான், இவ்வளவு கோபத்தோட என்னைய நெருங்கி வாரான், இவனை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் பிரம்மாஸ்திரம்னு நினைக்கக்கூடிய இந்திரஜித் வானும் மலையும் நடுங்க பிரம்மாஸ்திர மந்திரத்தை ஜிபித்து என்ன பண்றான், அனுமனின் தோளை நோக்கி அனுப்புகின்றான். அந்த பிரம்மாஸ்திரமானது அனுமனின் தோளை துளைத்து கொண்டு சென்று அனுமனை தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வருகின்றது. அநுமன் அப்படியே மயங்கி கீழே விழுறான். இனி நாம கேட்கக்கூடிய பகுதி பிணி விடு படலம். பிணி விடு படலம்னா அநுமன் பாசத்தினின்று விடுபட்ட செய்தியை கூறும் படலம். அநுமன் பிரம்மாஸ்திரத்தால் கட்டுண்டு மயங்கி சாஞ்சு விழுறான். தோரண வாசல்ல விழுறான். அந்த தோரண வாசலும் சேர்ந்து கீழே விழுது. இதை பார்க்கக்கூடிய தர்ம தேவதை உலகத்தின் இறுதி நாளான்னு நினைச்சு அழுறா. ஆனா அரக்கர்கள் எல்லாரும் அவ்வளவு சந்தோஷப்பட்டு அனுமனை நோக்கி ஓடி வராங்க. மயக்கத்தில் இருக்கக்கூடிய ஹனுமன் மயக்கத்தில் இருந்து தெளிய ஆரம்பிக்கிறான். தெளிய ஆரம்பிக்கும் பொழுதே தன்னை சுற்றி கட்டி இருப்பது எதுன்னு பாக்குறான். பிரம்மாஸ்திரத்தை பாத்துறான். பிரம்மாஸ்திரத்தை தவிர வேறு எந்த அஸ்திரத்தாலும் உன்னை கட்டுப்படுத்த முடியாதுன்னு பிரம்மன் ஏற்கனவே ஹனுமனுக்கு ஒரு வரம் கொடுத்திருப்பாரு. பிரம்மாஸ்திரமும் ஒரு முகூர்த்த நேரம்தான் ஹனுமனை கட்டுப்படுத்தும். அதனால சந்தோஷமா அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறான் ஹனுமன். அநுமன் மயங்கி கிடக்கிறத பாக்குற அந்த அரக்க கும்பலுக்கு ஒரே சந்தோஷம். கம்பால குத்துறாங்க, கைகளால குத்துறாங்க, கால்களால மிதிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. அவங்களால என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் மயங்கி கிடக்கிற ஹனுமனுக்கு செய்யறாங்க. இன்னும் ஒரு சில அரக்கர்கள் என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சணல், கயிறு, மர உரி இதெல்லாம் எடுத்து நல்ல முறுக்கி பெரிய கயிறா திரிச்சு ஹனுமனை கட்டிடுறாங்க. இந்த அரக்கர்களெல்லாம் இப்படி பெரிய கயிறால ஹனுமனை கட்டின உடனே அந்த பிரம்மாஸ்திர கயிறு தன்னுடைய கட்டை நீக்கி கொண்டது. எப்போதுமே இந்த மந்திர கட்டுக்கள் கட்டி இருக்கும் பொழுது வேறொரு கயிறால் கட்டக்கூடாதுங்கிறது நியதி. அது தெரியாத அரக்கர் கும்பல் பெரிய கயிறை வச்சு ஹனுமனை கட்டின உடனே பிரம்மாஸ்திரம் தன்னுடைய கட்டை நீக்கி கொண்டது. பிரம்மாஸ்திர கட்டு தனது உடலை விட்டு நீங்கி விட்டதுன்னு ஹனுமனுக்கு தெரிஞ்சா கூட அநுமன் அந்த மந்திர கயிறுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரியே இருக்கிறான். அரக்கர்கள் பெரிய கயிறு வச்சு அனுமனை கட்டும் போது இந்திரஜித் பாத்துறான். அவனால ஒன்னும் சொல்ல முடியல. மந்திர கட்டு இருக்கும் பொழுது இன்னொரு கட்டு கட்டக்கூடாதுன்னு கூட இவங்களுக்கு தெரியலையேன்னு யோசிக்கிறான். ஐயையோ, இனி அநுமன் எந்திரிச்சிருவானே, அவனை இனி எந்த மந்திரத்தை வைத்து கட்டுவதுன்னு யோசிக்கிறான் இந்திரஜித். ஆனா அநுமன் எந்திக்காம அப்படியே மயங்கி கிடக்கிறத பாக்குறான் இந்திரஜித். அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது. ஒருவேளை இவ்வளவு நேரமா போராடி இருக்கிறான்ல, அதனால மயக்கமுற்றிருப்பானோ, ஏகப்பட்ட அம்புகள் அவனுடைய உடலை தொலைச்சிருக்குதுல்ல, அதனால மயக்கமுற்று இருப்பானோன்னு இந்திரஜித்தும் அநுமன் மயங்கினதை நம்ப ஆரம்பிக்கிறான். இவங்கெல்லாம் இப்படி யோசிச்சுட்டு இருக்க அநுமன் தனக்குள்ளேயே சிரிக்கிறான். சரி, இவங்க எல்லாரும் கண்டிப்பா தன்னை ராவணன் கிட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க, தான் எப்படி ராவணனை சந்திக்க போறோங்கிற சந்தோஷம் அனுமனின் மனதிற்குள் எழ ஆரம்பிக்கின்றது. கயிற்றால் கட்டப்பட்ட ஹனுமனை இந்த அரக்கர் கூட்டம் எல்லாம் சேர்ந்து இழுத்துட்டு போறாங்க ராவணன் முன்னால நிறுத்துறதுக்காக. போற வழியெல்லாம் அனுமனை பார்க்க அவ்வளவு கூட்டம். ஏ அப்பா, இந்த குரங்கு பிடிபட்டுருச்சா, இந்த குரங்கா மாளிகையெல்லாம் உடைச்சது, இந்த குரங்கா மரத்தெல்லாம் உடைச்சதுன்னு ஒவ்வொருத்தரும் அந்த குரங்கை ரொம்ப அதிசயமா பாக்குறாங்க. அரக்கர்களிடம் பிடிபட்ட அனுமான் கட்டுண்ட நிலையில் ராவணனின் அரசவைக்கு இழுத்து செல்லப்படுகின்றான்னு சீதாதேவிக்கும் விஷயம் போயாச்சு. சீதாதேவி அழ ஆரம்பிக்கிறா. என்ன காப்பாத்துறதுக்காக கடல் கடந்து வந்தானே, என்கிட்ட கணையாளிய கொடுத்தானே, அவனுக்கா இந்த நிலைமை, ராமா அவனை காப்பாத்துன்னு ஒரு பக்கத்துல ராமனை நினைச்சு வேண்ட ஆரம்பிக்கிறா. இங்கே அரசவையில இழுத்துட்டு வந்த அனுமனை ராவணனுக்கு முன்னால நிப்பாட்டுறாங்க. இந்திரஜித் ஹனுமனை ராவணனுக்கு அறிமுகப்படுத்துறாப்ல. புவனம் எத்தனை, அவை அனைத்தும் போர் கடந்தவனை உற்று அறிவுருவான ஆண்டகை சிவன் என செங்கணான் என செய் சேவகன் இவன் என கூறி நின்று இருகை கூப்பினான்கிறார். இந்திரஜித் ஹனுமனை ராவணன் கிட்ட அறிமுகப்படுத்தும் போது, என்னிடம் போரில் தோற்ற அனுமனை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லல, எத்தனை உலகங்கள் இருக்கின்றதோ அத்தனை உலகங்களையும் வென்ற இலங்கை வேந்தனே, ஆடவரில் சிறந்தவனே, குரங்கு வடிவத்தில் இருக்கின்ற இவன் சிவன் போலவும் திருமால் போலவும் போர் செய்த மிகச்சிறந்த வீரன்னு அறிமுகப்படுத்துறான். ராவணனுக்கோ அனுமனை வெட்டி போடக்கூடிய அளவுக்கு கோபம் வருது. தனது 20 கண்களாலும் எரிக்கிற மாதிரி பாக்குறான். அனுமனை பார்த்து கேக்குறான், ஏ குரங்கே, நீ யாரு, எதுக்காக இலங்கைக்குள்ள வந்தேன்னு. ராமநாமத்தை உச்சரித்த வண்ணம் இலங்கை அரசனுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கின்றான் ஹனுமன். அநுமன் என்ன பதில் சொல்லியிருப்பாப்லன்னு நாளைக்கு கேட்போமா? அது வரைக்கும் அனுமனோடு இணைந்து ராமநாமத்தை நாமும் உச்சரிப்போம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம், ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம், ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.